பிரண்டை சட்னி செய்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. பிரண்டையை சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து தேய்ச்சி விட்டுக்கலாம், இல்லாட்டி கையெல்லாம் பிக்கும். இப்போ பிரண்டையில் இருக்கிற இந்த நாரையெல்லாம் சுத்தமாக எடுத்துடலாங்க, இல்லாட்டி சாப்பிட்றப்போ நாக்கு நமைச்சலாகும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருகாப்பிலையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்தி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்திக்கிறாங்க. கடலைப்பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் காரத்துக்கு ஒரு பத்து குண்டு மிளகாய் சேர்த்திக்கிறேங்க. அதையும் ரெண்டையும் ஒன்றா சேர்த்தி நல்லா வறுத்து ஒரு தட்டில் எடுத்து கொட்டிக்கலாங்க. அதே கடாயில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வதக்கிக்கலாம். கூடவே ஒரு பத்து பல் பூண்டையும் தொளிச்சு அதையும் சேர்த்திக்கிறாங்க. கொஞ்சமாக இஞ்சியும் சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா வதக்கி எடுத்து ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்போடவே இதையும் சேர்த்திக்கலாம். அதையும் கொட்டிட்டு அதே கடாயில் நம்ம பிரண்டையை போட்டு வதக்கிக்கலாங்க. கூடவே கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் சேர்த்திக்கலாம். பிரண்டை வந்து நல்லா அந்த பச்சை கலர் போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ அந்த பிரண்டையோடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்திக்கிறேன், ஒரு கைப்பிடி அளவுக்கு. இப்போ ரெண்டையும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காயை துருவி அதையும் அதையும் சேர்த்திக்கிறேங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக புளியும் சேர்த்திக்கிறாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்தி சட்னியை செஞ்சாச்சு. இது சாப்பாட்டுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.